முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதி
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பவுமே அப்படியே எழுதிருக்காரு.
இல்ல இல்ல, இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரம் சாமியை இப்பதான் பாத்துருக்காங்க.
இப்பதானே சக்தி. அப்பா.
ஐயோ நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல, சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல.
ஆ. ஓஹோ.
அமர்ந்து
ஆ.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது, இந்த விளக்கு தான்.
ஆ. ஆ.
அதுவா அமருது.
ஆ.
சுவாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பாத்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
அப்பா அப்பா, அப்ப என்ன இருக்கிறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பாக்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ.
சிவ சிவ
ஓம் நம சிவாய. ஐயா, ஐயோ, கவலைகளை கொண்டு வந்துருக்கோம் உங்ககிட்ட.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய.
நிறுத்தி ஆக்குங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அம்மா
திருச்சிற்றம்பலம் மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
ம். அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?
கண்டிப்பா இருக்காரு. ஓம் நம சிவாயா.
அம்மா கூப்பிடாங்க. போதும்ட்டாங்க. இந்த இடத்துல வீடியோ எடுக்க வேண்டாம்.
நீ சொல்லுங்க.